Hi friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashion நான் கட்டியிருக்க இந்த saree தான் நம்மகிட்ட வந்து sales வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா இதே saree வந்து நேற்றே நம்ம வீடியோவில் நம்ம அப்லோட் பண்ணிட்டோம். பட் என்னன்னா நிறைய பேர் மேம் நீங்கள் saree கட்டிட்டு நீங்கள் வீடியோ போடுங்க, அப்போ தான் எங்களுக்கு கரெக்டாக வந்து ஃபுல் வியூ கிடைக்குது அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்ததுனால நான் வந்து ஒரு saree வந்து இன்றைக்கி வியர் பண்ணியிருக்கேன். இது நம்ம பல்க் ஆர்டர் எடுத்திருந்ததுனால கொஞ்சம் sarees நம்மகிட்ட இருக்குது. நேற்றே ஓரளவுக்கு சேல் ஆகிட்டு இன்னும் வந்து நம்மகிட்ட பல்க் ஆர்டர் இருக்குது. ஸோ இந்த saree வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஆர்டர் கொடுங்க. இது என்னென்னா 490 ருபீஸ் தான். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பார்டர் ஒரு சைடு வந்து பெரிய பார்டர், மேலே வந்து கொஞ்சம் சின்ன பார்டர். இது வந்து க்ரீன் கலர் ஃபுல்லாகவே உங்களுக்கு கோல்டு அதை ஜரியில் வந்து ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கோடு போட்டிருக்கு. உங்களுக்கு இதோட சேர்ந்து தான் அட்டாச் ப்ளவுஸ். இந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ளவுஸ் வந்து தைச்சிக்கலாம். ரெண்டு பார்டர் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஃபுல்லாக இந்த மாதிரி பார்டர் வச்சு தைச்சிக்கலாம், இல்லைன்னா குட்டி பார்டர் வச்சு கூட நீங்கள் தைச்சிக்கலாம். அது உங்களோட இஷ்டம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நம்மகிட்ட நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்கு பாருங்களேன். இந்த கலர் வந்து நான் கட்டியிருக்கேன் பாருங்கள், அதே saree colour. Sorry, அந்த கலர் இருந்தா இருக்கு. இந்த இருக்கு பாருங்க. இந்த saree வந்து சேம் saree நான் இப்போ கட்டியிருக்கேனா இதே சேம் saree தான் பாருங்க. இந்த அளவுக்கு பார்டர் இருக்கும் உங்களுக்கு. கீழே வந்து பார்டர் வந்து நல்லா இந்த மாதிரி பிக் சைஸில் கொடுத்துருப்பாங்க. நல்லா கோல்டன் கலரில் இருக்கும். உங்களுக்கு வந்து நல்லா கிராண்ட் லுக்காகவே இருக்கும். சாரிக்கு முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு டசல்ஸ் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஃபுல்லாகவே முந்தானையில் இந்த மாதிரி முடிச்சு போட்டிருக்காங்க. சாரியோட வெயிட் வந்து ஒரு saree வாங்கினீங்களா உங்களுக்கு 1 kgக்கான கொரியர் அமௌண்ட்டு. இதான் வந்து முந்தி. உங்களுக்கு வந்து ப்ளவுஸ். இதில் வந்து ஓப்பன் பண்ண வேண்டாம், நானே கட்டி காமிச்சிட்டேன். இதே ப்ளவுஸு இதே தான் உங்களுக்கு இந்த மாதிரி தான் முந்தையே இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு 3 saree வாங்கினாங்கன்னா 2 kgக்கான கொரியர் அமௌண்ட் வரும். செகண்ட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நேவி ப்ளூ, நேவி ப்ளூவில் மெரூன் கலர் பார்டர் உங்களுக்கு வந்திருக்கு. பாடி சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு. இது சாரியோட முந்தி, இதான் வந்து உங்களுக்கு சாரியோட ப்ளவுஸு. நீங்கள் ஆர்டர் வந்து கொடுக்கும்போது மார்னிங் நீங்கள் உடனே பேமெண்ட் கொடுத்துட்டீங்கன்னா ஓகே. அப்படி இல்லை கொஞ்சம் லேட் ஆகும்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து அவைலபிலிட்டியை மட்டும் எனக்கு கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய பேமெண்ட்டை நீங்கள் பண்ணுங்கள். இந்த கலர் பாருங்கள், இது க்ரீன் கிடையாது, இது கொஞ்சம் வித்தியாசம். அதாவது வந்து என்ன க்ரீன், நான் கட்டியிருக்க க்ரீன் வந்து டார்க் க்ரீன், இது வேறு மாதிரி கொஞ்சம் ப்ளூ மிக்ஸ் மாதிரி ரெண்டு கலரில் இருக்குது. இதான் அதனுடைய ஃபுல் வியூ. பார்டர் வந்து இதில் வந்து மெரூன் இருக்குது, இது வந்து ஒரு டார்க் நவாப்பழ கலர் மாதிரி வந்திருக்கு பாருங்க. சாரியோட முந்தி இதே மாதிரி தான் உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, இந்த க்ரீன் வந்து பாசிப்பருப்பு க்ரீன், இதில் வந்து ஒரு maroon colour border, saree full view. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு, சாரியோட முந்தி. மொத்தம் 5 கலர் நம்மகிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா?
வீடியோ மார்னிங் 9 o'clock வரும். பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. அதே மாதிரி நீங்கள் நிறைய பேர் வந்து என்னென்ன saree அவைலபிளாக இருக்குது அதையும் நீங்கள் போடுங்க மேம் அப்படின்னு இருக்கீங்க. ஸோ உங்களுக்காக இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காட்டன் சாரியும் நம்ம 2 days back போட்டிருந்தோம். அதில் இந்த கலர்ஸ் மட்டும் இப்போ நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ரெண்டு பக்கமே இதே மாதிரி தான் வரும் உங்களுக்கு பார்டர் வரும். இது வந்து வித்தவுட் ப்ளவுஸு. நம்ம நெக்ஸ்ட் முந்தின வீடியோ பார்த்தாலே தெரியும் பாருங்களேன். இந்த கலர்ஸ் மட்டும் தான் இப்போ நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கக்கூடிய காட்டன், பியூர் காட்டன் sarees. செம சூப்பரான பியூர் காட்டன் sarees. ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் ஆர்டர்ஸ் வந்து உடனே ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.